உங்க விதிய மாத்தி எழுத முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு பாட்டு, ஒரே ஒரு தெய்வீக பாடல் உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்தி அமைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? அது எப்படி சாத்தியம்? வாங்க, இத பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இது ஏதோ சும்மா ஒரு தத்துவ கேள்வி கிடையாது. பல நூறு வருஷமா சித்தர்கள், ஞானிகள்னு எல்லாரும் இதுக்கான வழியை தேடிட்டு தான் இருந்திருக்காங்க. அப்படியான ஒரு தேடல்ல கிடைச்ச ஒரு ரகசியம்தான் ஒரு பழமையான வாக்குறுதியா நமக்கு கிடைச்சிருக்கு. சித்தர் இடைக்காடர் சொன்ன அந்த வாக்கு ரொம்ப ஆழமானது. அவர் என்ன சொல்றார்னா, ஒரு குறிப்பிட்ட பாட்டை திரும்ப திரும்ப பாடினாலே போதும், ஒருத்தரோட தலையெழுத்தையே மாத்திடலாமாம். அப்போ அது வெறும் பாட்டு இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இல்லையா?
இந்த வாக்குறுதியோட மையம் எங்க இருக்கு தெரியுமா? திருவண்ணாமலையில. ஆமா, அந்த புனிதமான மலையோட இது பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த மாற்றத்துக்கான திறவுகோல் அங்கதான் இருக்குன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. சரி, அப்படி என்ன அந்த திறவுகோல்? வாங்க பார்க்கலாம்.
அந்த திறவுகோல் வேற எதுவும் இல்ல, அருணகிரிநாதர் இயற்றின முத்தைத்தரு பத்தி திருநகைன்னு தொடங்குற திருப்புகழ் தான். அடேங்கப்பா, ஒரு பாட்டுக்குள்ள எப்படி இவ்ளோ சக்தி இருக்க முடியும்? அந்த ரகசியத்தை தான் நாம இப்போ அவிழ்க்க போறோம்.
சரி, அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பாட்டு யார பத்தி பேசுது, யார போற்றுது? வாங்க, பாடலோட நாயகனான முருகப்பெருமானோட தெய்வீகத்தையும் கம்பீரத்தையும் இந்த வரிகள் எப்படி வர்ணிக்குதுன்னு முதல்ல பாப்போம்.
பாடலோட முதல் வரியே முத்தைத்தரு பத்தி திருநகை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முத்துக்களைப் போல வரிசையான பற்களை காட்டி ஒரு அழகான புன்னகையை தருபவன் அர்த்தம். இவ்வளோ ஒரு அமைதியான, ஒரு பக்திமயமான தொடக்கம்.
இந்த பாட்டுல முருகனோட ரெண்டு விதமான முகங்களை ரொம்ப அழகா காட்டுறாரு அருணகிரிநாதர். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தேவயானையோட அன்பான கணவரா கருணை பொழியறாரு. இன்னொரு பக்கம் கையில சக்தி வாய்ந்த வேலை ஏந்திக்கிட்டு தீமை அழிக்கிற ஒரு உக்கிரமான வீரனாவும் காட்சி தராரு.
முருகன் வெறும் போற்றுதலுக்குரியவர் மட்டும்தானா? இல்லவே இல்ல. இந்த பாட்டு அவரை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போய் தேவர்களுக்கெல்லாம் குருவா, அதாவது ஆசிரியரா நிலைநிறுத்துது. அவர் சும்மா ஒரு டீச்சர் மட்டும் இல்ல, முக்திக்கு ஒரு வித்துன்னு சொல்றாரு அருணகிரிநாதர். அப்படின்னா என்ன? அதாவது மோக்ஷம், விடுதலைன்னு சொல்றோம்ல, அந்த விடுதலைக்கான விதையே அவர்தான். பாருங்க, எவ்வளவு ஆழமான ஒரு கருத்து.
அந்த ஞானத்தோட உச்சம் என்ன தெரியுமா? அப்பாவுக்கே பாடம் சொன்ன புள்ளன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தன் தந்தைக்கே, அதாவது பரம்பொருளான சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரமான ஓம்காரம் பத்தின விளக்கத்தை கொடுத்தவர் முருகன்னு இந்த பாட்டு சொல்லுது.
அதனால தான் மும்மூர்த்திகள்ல பிரம்மா விஷ்ணுலிருந்து ஆரம்பிச்சு முப்பத்து முக்கோடி ஏவர்கள் வரைக்கும் எல்லாரும் அவர் கால்ல விழுந்து வணங்குறாங்க. இதுல இருந்தே அவரோட பிரபஞ்ச முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி, இப்போ பாடலோட தன்மை அப்படியே மாறுது. இது வரைக்கும் அமைதியா பக்தியா போயிட்டு இருந்தது இல்லையா? இப்போ பிரபஞ்சத்தையே அதிர வைக்கிற ஒரு தாளக்கட்டுக்குள்ள நாம நுழைய போறோம். ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச நடனத்துக்கு ரெடியா இருங்க.
நம்ம கவனம் இப்போ காளி தேவியோட பாதங்களுக்கு போகுது. அவங்க கால்ல இருக்கிற சிலம்புகள் அந்த பிரபஞ்ச நடனத்தோட தாளத்துக்கேத்த மாதிரி அதிருது. அந்த அதிர்வை, அந்த ஆற்றலை உங்களால உணர முடியுதா?
அந்த சத்தத்தை கேளுங்க. தித்தித்தை தொக்கு தொக்கு, இது காளியோட நடனத்துக்கு தாளம் போடுற பறைகளோட சத்தம். இந்த தாளம் நம்மள அப்படியே அந்த ஆட்டத்தோட மையத்துக்குள்ள இழுத்துட்டு போகுது இல்லையா?
இந்த தாளத்துக்கேத்த மாதிரி காளிதேவி எட்டு திசையும் அதிர சுழன்று சுழன்று ஆடுற அந்த உக்கிரமான தாண்டவம், அது வெறும் ஆட்டம் இல்ல. அது அழிவையும் ஆக்கத்தையும் ஒரே நேரத்துல நிகழ்த்துற ஒரு பெரிய பிரபஞ்ச நிகழ்வு.
அந்த ஆட்டத்தோட வேகம், அதோட ஆற்றல் இப்போ நம்மள ஒரு தெய்வீக போர்க்களத்தோட உச்சக்கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. பாடலோட கிளைமேக்ஸ் ஆரம்பமாகுது.
இப்ப பாருங்க, தாளம் அப்படியே மாறி போர் முரசுகள் இடி மாதிரி முழங்க ஆரம்பிக்குது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய யுத்தம் வெடிக்குது. வானத்துல முதுகுகைன்னு சொல்ற பெரிய ஆந்தைகள் எல்லாம் குக்கு குக்கு குக்குன்னு ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே பறக்குது. அது எப்படி இருக்குன்னா, அவங்கள குத்து பிடி புத நீ எதிரிகளை தாக்க சொல்லி கட்டளையிடுற மாதிரி ஒரு பயங்கரமான காட்சியை இந்த வரிகள் நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது. அப்பதான் கடைசியா நம்ம ஹீரோ முருகப்பெருமான் போர்க்களத்துல இறங்குறாரு. தன்னோட சக்தி வாய்ந்த வேலை வச்சு அசுரர்களை அழிச்சு கிரௌஞ்ச மலையையே ரெண்டா பிளந்து தீமைய மொத்தமா அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறாரு. ஓகே, இவ்ளோ பெரிய பிரபஞ்ச போர், ஆட்டம், ஞானம்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா இதெல்லாம் பாடுறதுனால நம்மளோட சொந்த விதி எப்படி மாறும்? இப்ப அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். வாங்க, அந்த புள்ளியை இணைப்போம்.
போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகன் தர்மத்தை நிலைநாட்டி ஒரு அமைதியான சமநிலையான உருவமா காட்சி தர்றாரு. இதுலதான் விஷயமே இருக்கு. நாம இந்த வெற்றியை பத்தி பாடும்போது வெறும் ஒரு கதையை சொல்லல, அந்த தெய்வீகமான ஒழுங்கையும் அந்த சமநிலையையும் அந்த வெற்றியையும் நம்மளோட வாழ்க்கைக்குள்ளேயே நாம் அழைக்கிறோம். அதுதான் இதோட சக்தி. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு பாட்டுக்குள்ள ஒரு பிரபஞ்சத்தோட சக்தியே அடங்கி இருக்கும்னா, நாம ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துற வார்த்தைகளுக்குள்ள எவ்வளவு பெரிய சக்தி ஒளிஞ்சிருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.